அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. Operation Sindoor பார்ப்போம். ரொம்ப அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஜெனரலான விஷயங்கள். கொங்கராயக்குறிச்சி வீரபாண்டீஸ்வரர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலைல 7லேருந்து 8:15 நடைபெற உள்ளது. வாய்ப்பு இருப்போர் அதில் பங்கு பெறவும். நம்பர் 2 வந்து இது வந்து என்னுடைய பர்சனல் ஃபைண்டிங்கு. நான் அந்த அடவி நயினா டேம் மேலே ஒரு என்னை கூட்டு போயிருக்காரு ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸில் குளிக்க. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வாட்ச்மேனை வந்து 100 ரூபா கொடுத்தீங்கன்னா நமக்கு அங்கே இதெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ப்ரைவேட் ஃபால்ஸில் குளிக்க அனுப்பிச்சிருவாங்க. அது டேமுக்கு மேலே அந்த பிடபிள்யூ வந்து டெம்ப்ரரி வாட்ச்மேன் போட்டிருக்காங்க. அது என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, ஏன்னா நான் போனப்பவே வந்து அங்கே வந்திருக்கக்கூடிய ஆட்கள் யாருமே சரியாக இல்லை. எல்லாம் மலையாளம் பேசக்கூடியவர்கள், ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள், ஒரு டெரராக இருந்தாங்க. அவருடைய தாழ்மையான கருத்து மத்திய அரசாங்கத்துக்கு, மத்திய உளவுத்துறைக்கு என்னென்னா, அடவிநயினார் டேம் வந்து நம்ம நிச்சயமாக ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்ததுன்னா அது இன்னொரு கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட் மாதிரி ஆகிடக்கூடாது. அது மக்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும். டேமுக்கு மேலே ப்ரைவேட் எஸ்டேட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உடனே வந்து அரசாங்கம் கையகப்படுத்தணும். அதனால் இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு முதலாளிகள் வாங்கியிருக்க போகிறதில்ல, யாரோ ஒருத்தன் வந்து இப்போ வச்சுருந்துருப்பாங்க, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணி அப்படி தான் வந்து இருக்க ஆட்கள் வச்சுருப்பாங்க. அங்கே யாருக்குமே ஆக்சஸ் கொடுக்க வேணாம். இப்போ மேகமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாலாம் இருக்குது, டாக்குமெண்ட்லாம் இருக்குது, அதில் ஆக்சஸே கிடையாது. ஏன்னா அது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே வந்துடுது அந்த இடங்கள்லாம். அதே போல் இது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு அணையாக அடவிநயினால் அனௌன்ஸ் பண்ணோம். ஏன்னா அது கேரளா பார்டரு ரொம்ப ரொம்ப வல்னரபுளாக இருக்குது. இன்ஃபேக்ட் இது சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச மத்திய உளவுத்துறை அதிகாரிகளிடம் நிச்சயமாக நான் பேசுவேன், பேச இருக்கின்றேன், ஸ்ட்ரைட்டாகவும் பேசியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் ஆஃப் தமிழ்நாடு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோட்டை விடுறதாக நான் நம்புகிறேன். டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஒரு டேமுக்கு மேலே போய் உட்காடுறாங்க, குளிக்கிறாங்க, மது அருந்துறாங்க, சாப்பிட்றாங்க அப்படின்னா அது வந்து அதோடு முடிஞ்சிட்டா மேட்ரு இல்லை. ஆனால் அங்கே போய் யாராவது ஹைட் பண்ண ஒளிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட் அது. அது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, அவ்வளோதான். நம்பர் 2 வந்து நாம் இனிமேல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரம். கோயில்களுக்கு போகிறோம், குறிப்பாக கூட்டம் அதிகமாக வரக்கூடிய கோயில்கள்னு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், நம்பர் 2 வந்து சமயபுரம், நம்பர் 3 மீனாட்சி அம்மன், நம்பர் 4 வந்து திருச்செந்தூர், நம்பர் 5 பழனி. இது போல் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஏதோ சாமி கும்பிடணும் அந்த நோக்கத்தோடு மட்டும் போயிட்டு வந்துடாமல், யாராவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க, டிஃப்ரெண்ட்டாக ஆக்ட் பண்ணுறாங்க, ஒரு அன்னோட்டிஸ்டு பேக் இருக்குது, பார்வை யாருமே பார்க்காத இடத்துல ஒரு பேக் இருக்குது, இதெல்லாம் வந்து உடனடியாக நம்ம தமிழ்நாடு போலீஸ் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ்க்கு தகவல் சொல்லணும். உங்களுக்கு ஏதாவது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு உயரதிகாரிகள் எதுவும் பழக்கம் இருந்ததுன்னா அவங்க மூலயமாக உயரதிகாரிகளுடைய கவனத்துக்கு இதை கொண்டு போகணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு நேரத்து கூட முந்தாத்து கூட ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸோட நல்லா கொலைடாகி வேலை பார்த்துருக்காங்க. இப்போ தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸோட ஹெட்டும் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸோட ஹெட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறோம் ரெண்டு பேரும் ஒரே பேட்ச். அதனால் நிறைய 2 and 4 information இருக்குது அப்படின்றத சொன்னது, அதை கேட்டபோது சொன்னதை கேட்டபோது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் my request என்னென்னா, போலீஸோ மிலிட்ரியோ இதெல்லாம் வந்து ஒரு பூத கண்ணாடி போட்டுலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. மக்கள் தான் இன்புட் கொடுக்கணும். உதாரணத்துக்கு நேற்று கூட பட்டுக்கோட்டில் ஒரு அம்மா கழுத்தை துண்டாக அறுத்து கொன்றாங்க. யாரான்னு பார்த்தா அவன் சொந்த கணவர், ஒரு சொத்து மேட்டருக்காக. அவன் முதல் கணவருடைய இந்த ரெண்டாவது கணவருடைய பையன் பேரில் ஒரு 50 லட்ச ரூபா சொத்து எழுதுறதுக்காக அந்த அம்மாவுக்கும் அந்த கணவருக்கும் தகராறு. இப்போ அந்த இடத்துல கொலைன்னு வந்து எதிர்கட்சிகள் சொல்லலாம். ஆனால் ஒரு கணவரே பொண்டாட்டியை கொலை பண்ணுறான் அப்படின்னும் போது இதெல்லாம் தடுக்க முடியாது. இதை தடுக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது அந்த சம்பவத்தை நடக்கும்போது இருக்கக்கூடிய ஆட்கள் தான் தடுக்கணும் ஒழிய போலீஸோ மிலிட்ரியோ வர முடியாது. அப்போது நாம் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு தனி மனிதனாக ஒரு இடத்துல இருக்கும்போது நமக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும், எல்லாருக்கும் கன் இருக்கணும், நம்ம மிலிட்ரியாக இருந்தால் அதெல்லாம் பண்ணலாம் கிடையாது. ஒரு இந்தியனாக இது போன்ற தவறான ஆட்களை பார்க்கும்போது, தவறான விஷயங்களை நீங்கள் கவனிக்கும்போது உடனடியாக தமிழ்நாட்டுடைய போலீஸ் கவனத்திற்கும், உங்களுக்கு யார் தெரியுமோ நல்ல செல்வாக்கான ஆள், நான் சொல்கிறது பொலிட்டிஷியன் சொல்ல, பியூரோக்ராட்ஸ், அவங்களுடைய நாலேஜுக்கு இதை கொண்டு போகணுன்றது எனக்கு தாழ்மையான வேண்டுகோள். கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருப்போம். ஏன்னா இது வந்து ஏதோ இன்றைக்கி நம்ம ஒரு தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் பண்ணதுனால நம்ம ஜெயிச்சுட்டோம்லாம் சொல்ல முடியாது. அவன் அடிப்பட்டவங்க, அவங்களோட நோக்கமே இந்தியாவை காலி பண்ணுன்றதான். அப்போ இந்தியாவை காலி பண்ணோன்னா கொத்து கொத்தாக மரணம் என்பதுதான் அவங்களுடைய சிந்தனைக்குள்ளே இருக்கும். அது எப்படி வேணால் நடக்கலாம். டிஃபன் பாக்ஸ் பாம்பு அடிச்சது, கார் பாம்பு அடிச்சது, இது போல் எப்படி வேணால் அவங்க அதை வந்து பிளான் பண்ணலாம். ஸோ நாம் கவனமாக இருக்கணும். நாம் ஒரு ட்ரூ இந்திய குடிமகனாக இருக்கணும். இந்த இடத்துல நமக்கு ஒரு எதிராளி, சப்போஸ் நேபாளில் ஒரு தனி நாடு, அவன் நமக்கு எதிராளி அப்படின்னு வச்சுங்க.
அவன் ஜெய் ஸ்ரீராம் சொன்னான்னா உடனே அவன் ஹிந்துவாக நம்ம பார்க்கக்கூடாது. அவன் எதிராளி, நமக்கு வந்து துன்புறுத்தலை கொடுக்குறான், துன்பத்தை கொடுக்குறான், சங்கடத்தை கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு திரும்ப நாமளும் அதை தான் கொடுக்க முடியும். இப்போ பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தன் வந்து நம்மளோட சண்டை போடுறான், சண்டைக்கு முன்னாடி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்கிறான்னா உடனே நாம் வந்து இந்த முஸ்லீம் இந்து பிரச்சனையெல்லாம் பார்க்கக்கூடாது. நாடு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மதம், அதுக்கப்புறம் தான் மனிதர்கள், அதுக்கப்புறம் தான் அவங்க ஜாதி போன்ற விஷயங்கள்லாம். ஸோ நாடுன்னு வரும்போது இந்த மதத்தை தூர, அந்த முகமுடியை தூர போட்டுருங்க. அவன் ஹரே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லலாம், அவன் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லலாம், ஜீசஸ் கிரைஸ்ட்னு சொல்லலாம், அல்லாஹ் அக்பர்னு கத்தலாம், இன்ஷா அல்லான்னு சொல்லலாம். எது சொன்னாலும் அதெல்லாம் வந்து மக்களை திசை திருப்பதற்காக. இந்த இடத்துல இந்தியனாக நாம் அனைவருமே பார்க்கக்கூடிய விஷயங்களை, கிரகிக்கக்கூடிய விஷயங்களை, அந்த எந்த தவறும் நடக்காமல் இருக்கணும்னா அதை அடுத்த கட்டத்துக்கு அதை பாஸ் ஆன் பண்ணால் தான் முடியும். ஒருத்தருக்கும் அந்த கடமை இருக்கின்றது. அப்புறம் வந்து நான் பர்சனலாக வந்து இல்லை, நான் வந்து இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் வந்து ஒரு கால் தமிழ்நாடு வீரர்கள் உயிரிழந்துட்டாங்க, இறக்கக்கூடாது, அவங்க அதை போல் இறக்கக்கூடாது, உயிர் இழக்கக்கூடாது, உயிரிழப்பை நம்ம வந்து உயிர் இழப்புன்றது ஏற்படக்கூடாதுன்னு நம்ம கடவுளை வேண்டிப்போம். ஒரு கால் அதை மீறி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நான் ஏற்கனவே ஒரு பதிவு, அந்த பழனி என்கின்ற ஒரு இராணுவ வீரர், ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர், ராம்நாடை சேர்ந்தவர் இறந்தபோது நம்ம 2 லட்ச ரூபா கொடுத்தோம். அதே போல் 2, 3, 4 இடங்கள்ல அது போல் நம்ம 2 லட்சம் 2 லட்சம் கொடுத்துருக்கோம். இது வந்து சொக்கலிங்கமோ இண்டிவிஜுவலோ சொல்கிறதா இல்லாமல் எல்லா தமிழர்களுமே ஒரு இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு இந்திய குடிமகனாக நம்மளால் முடிஞ்ச 5 ரூபா 10 ரூபா கூட நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுங்கள். அந்த வகையில் ஒரு கால் கடவுளோட எண்ணம் வேறாக இருந்து, எதிரிகள் வலிமையாக இருந்து நம்முடைய தமிழக இராணுவ வீரர்கள் உயிரிழப்பை சந்திக்கிறாங்கன்னா ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை ஒவ்வொரு உயிரிழப்பை சந்திக்கக்கூடிய குடும்பத்திற்கும் ரூபாய் 2 லட்சம் கொடுக்கும். சரி சொக்கலிங்க, நீங்கள் 4 பேர்கிட்ட வாங்கி கொடுத்துருவீங்க, நீங்கள் பேர் வாங்கிட்டு போயிடுவீங்க அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா, நான் இது வரைக்கும் பண்ணதை சொல்லலை, பட் இதை சொல்ல வேண்டிய நேரம். நான் என் தரப்பிலிருந்து சாதாரண சொக்கலிங்கமாக எல்லா சம்பவம் நடக்கிற இடத்துலையும் இந்த போரை பொறுத்த வரைக்கும் 2 லட்ச ரூபா நான் தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன். அது சேர்ந்து யாரோ ஒருத்தரை வச்சு நம்ம கொடுக்க போகிறோம். நான் போய் கொடுத்து ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டதில்லை, அது போட்டதும் இல்லை, போட போகிறதும் இல்லை, அதுக்கு ஆசைப்பட்டதும் இல்லை. நாம் ஒரு குடிமகன், இந்தியாவோட சிறந்த குடிமகன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபேஸ்புக் ஃபோட்டோவை நாம் எல்லோருமே அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இது வந்து ஒரு ஒரு எனக்கு என் தேசம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நீங்களும் இது போல் ஒரு உறுதிமொழி எடுத்துங்க. இப்போ சொக்கலிங்கம் நீ வந்து 100 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா 1000 பேர் இறந்தாலும் என் எல்லா சொத்தையும் விற்றாவது நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவேன். நான் எல்லாம் யோசிச்சு தான் அதை சொல்கிறேன். Commitment should be commitment. அதாவது ஒரு வார்த்தை கொடுத்துட்டா காப்பாற்றணுன்றதுக்காக வாழக்கூடிய ஒரு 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 சாதாரண இந்திய சாமானியன். ஆனால் அதனால் வந்து என்னுடைய வார்த்தை மிஸ் ஆகாது. பட் அதுக்கான நிலைமை வரக்கூடாதுன்றதான் நான் ஆண்டாள்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்ததாக வந்து நேற்று தாராபுரத்தில் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் வந்து 2 பேர் அப்பா அம்மா இறந்து ஒரு குழந்தை அனாதையாக நின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். என்னுடைய ஆருயிர் சகோதரர் கனகு கவுண்டர், என்னோட அன்பு தம்பி வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, எங்கள் பக்கத்து ஊர் தான் சொல்லிட்டு. நான் அவர்கிட்ட பேசலை, ஏன்னா எனக்கு பயங்கர பேக் டு பேக் ஒர்க் இருந்தனால அவர்கிட்ட நான் யார்ட்டுமே இன்னைக்கு காலிலேருந்து பேசலை. அவர்கிட்ட நான் அவருக்கு இந்த வீடியோ வாயிலாக ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, அந்த குழந்தை வீட்டை போய் பாருங்கள், வசதி இருக்குது அப்படின்னா நம்ம சைட்லேருந்து எதுவும் வேண்டாம், அவங்க உறவுகள் சப்போர்ட் பண்ணனாலும் வேண்டாம், நம்ம எதுவும் சப்போர்ட் பண்ண வேணாம். ஒரு கால் அவங்க எக்ஸல் தான் வச்சுருக்காங்க, டிவிஎஸ் 50 எக்ஸல் தான் அப்படின்னும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்கள்ட்ட பெரிய பணம் இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்பது எனக்கு தாழ்மையான கருத்து. அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா அந்த குழந்தையுடைய பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, அந்த குழந்தைக்கு தேவையான உடைகள், அந்த குழந்தைக்கு அந்தந்த நேரத்தில் நடக்க வேண்டிய ஃபங்க்ஷன்ஸு, டில் திருமணம், டில் முதல் குழந்தை, 2 குழந்தை வரைக்கும் நான் இருக்கணும் இல்லையோ, என்னுடைய ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நிச்சயமாக அதை முன்னெடுத்து பண்ணி கொடுக்கும். அதனால் தயவுசெய்து தாராபுரத்தை சேர்ந்தவங்க அவர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க என்னோடய நண்பர்கள், அன்பு உறவுகள், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள். நீங்கள் இது வந்து கொஞ்சம் விசாரித்து எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என் நம்பர் உங்களுக்கு தெரியாது, நிறைய பேர் தெரியும். தெரியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் சாய் சிவா 9442636363 நம்பரை கூப்பிட்டு சொல்லுங்கள். இது ஒரு விஷயம். இதுக்கு அடுத்ததாக நான் ஆக்சுவலாக இன்னும் 2 விஷயம் வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் பேசணும். அது இந்த தருணத்தில் பேசணும் சரியாக இருக்காது. சிந்தூர் ஆப்ரேஷனை பற்றி நம்ம பேசுகிறோம். இது வந்து பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு, தீவிரவாதிகளோட தாக்குதலில் 25 பெண்கள் வந்து விதவையானாங்க. நெத்தி பொட்டில் துப்பாக்கி வச்சு சுட்டு கொண்டிருக்காங்க, நிராயுத பாணிகளை சுட்டு கொண்டு இருக்காங்க அந்த அயோக்கிய பயல்கள். அவங்களுக்கு வந்து பதில் தாக்குதல், அவங்களுக்கு பதிலடியாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து முப்படைகளையும் ஒருங்கிணைத்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் 3 படையும் ஒருங்கிணைத்து ஒரு பெரிய தாக்குதலை, மிக துல்லியமான தாக்குதலை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இது வந்து இந்த ஆப்ரேஷன் பேர் வந்து Operation Sindoor. சிந்தூர்னா என்ன அர்த்தம்னா, இந்த பெண்கள் பொதுவாக வடநாட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்க இந்த இடத்துல நடு நெற்றியோடைய வகுடு பிரியக்கூடிய இடத்துல குங்குமம் வைப்பாங்க. அது பேர் தான் சிந்தூர். அந்த 25 பெண்களுடைய சிந்தூரை வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. பொதுவாக விதவைகள்லாம் நம்ம நாட்டோட பழக்கம் குங்குமம் வைக்க மாட்டாங்க. அவங்க குங்குமம் வைக்க மாட்டேன்றதுக்காக, வைக்க விடாமல் பண்ணன்றதுக்காக அதன் பேர்லேயே ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒரு டைட்டில் கொடுத்து, அந்த சிந்தூர்ன்றது வந்து ஓ இருக்கு பார்த்தீங்களா, அது குங்கும டப்பாவோட மூடி மாதிரியும், அந்த இடத்துல குங்குமம் வந்து அதுக்கு பக்கத்துலேயும் அதுக்கு கீழேயும் சிந்திருக்க மாதிரியும் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க அந்த டிசைனை. மிலிட்ரிக்கு ஒரு பெரிய கிரேட் சல்யூட். அப்புறம் வந்து இந்த இடத்துல இந்தியா வந்து ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து போர் ஒத்திகை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்றைக்கி நாளைக்கு நாளான்னைக்கெலாம் அப்படின்லாம் சொல்லி டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பார்டர் ஏரியாவில் இன்சைடு இந்தியாவுக்குள்ளே பொதுவாக போர் ஒத்திகை பண்ணாங்கன்னா அதுலேருந்து ஒரு 3 நாள் கழிச்சு தான் போர் துவங்கும். ஸோ பாகிஸ்தான் தோ அலர்ட்டாக இருந்தால் கூட இந்த விஷயத்தில் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்துட்டாங்க. ஸோ எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு அவங்க இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து துவங்குறாங்க. அதாவது நேற்று இரவு நடந்தது. இரவு எக்ஸாக்டாக 25 நிமிடங்கள் தான் அந்த அந்த நம்ம விமானங்கள் வந்து எல்லா 3 படைகளும் சேர்ந்து தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. விமானங்கள் பறந்து போய் ஒரு குறிப்பிட்ட இலக்குகளை வந்து தாக்கி அழிச்சிருக்காங்க. 1:05 AM காலையில், அதுலேருந்து 1:30 AM எக்ஸாக்டாக 25 நிமிஷத்தில் அவங்க முடிச்சு வந்துடுறாங்க. இது வந்து எக்ஸாக்ட் டார்கெட்ஸு. இது வந்து சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு நம்முடைய உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை, அந்த ரான்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த அளவுக்கு மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக டேட்டாவை கேதர் பண்ணி யார் அவங்களோட டார்கெட், ஸ்பெசிஃபிக் டார்கெட்னா ஜெய்ஷ் முகமதோட சீஃபும் லக்ஷருடைய சீஃபும் தான், லக்ஷர் தொய்பாவோட சீஃப் தான் ஸ்பெசிஃபிக்காக அடித்து காலி பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே அங்கெல்லாம் கிடையாது, அந்த பப்ளிக்கை சாவடிக்கிறோம், பாம்பு போடுறோன்னு 100 பேர் செத்து அதெல்லாம் கிடையாது. டார்கெட் is very clear. அந்த இடத்துல தான் போய் பாம்பு பண்ணணும் போது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து இதில் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் மூணுமே கம்பைன் பண்ணி தான் வந்து இந்த அட்டாக் நடந்திருக்கு. ஸ்பெஷல் ப்ரிசிஷன் மிஷினரி, ரொம்ப ஒரு ஹை லெவல் அக்யூரஸியோடு இருக்கக்கூடிய பாம்ஸு, கன்ஸு எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அதில் என்ன பியூட்டினா, அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஒன்று இருக்குது. அதில் வந்து 5 இடங்களை காலி பண்ணியிருக்காங்க, 5 முகாம்களை. பாகிஸ்தானுக்குள்ளே போய் 4 இடத்த அடிச்சிருக்காங்க. அந்த பவல்பூர், முரிட்கே, அப்புறம் சியால்கோட், இந்த இந்த இது போன்ற இடங்கள் பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கிற இடங்கள்லே போய் பாகிஸ்தானுடைய வான்வழிக்குள்ளே போய் அடிச்சிருக்காங்கன்றது உண்மை. அதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, கர்னல் சோபியா குரேஷியும் விங் கமாண்டர் லியோமிகா சிங்கும் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது 100 பேர் வேலை பார்த்துருப்பாங்க, அதில் இவங்களும் ஒன்று. இவங்க தான் இன்றைக்கி ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணுறாங்க. அப்போ பெண்கள் வந்து சமைச்சு போட்டு தூங்குறது கிடையாது, தேவைப்பட்ட எதிரிகளை போய் துவம்சம் செய்கிறதுக்கும் எங்களுடைய பெண் சக்தி உண்டு, எங்களுடைய பெண்கள் தாலியை தானே பறிச்சப்ப அந்த அந்த தீவிரவாதிகள் எல்லாருமே ஆண்கள், வந்தவன் எல்லாம் ஆண்களை சாவடிக்கிறான், பெண்களை வந்து நிர்கதியாக விட்டுட்டு போகிறான். அதுக்கு பதிலடியாக பெண்களை வைத்து நாங்கள் ஆண்கள்லாம் வந்து உங்களை கொன்னோம்ல, எங்கள் ஊர் பெண்களே உங்களுக்கு போதும், சிங்க பெண்களே அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. அந்த என்னுடைய அன்பு சகோதரி கர்னல் குரேஷிக்கும் சோஃபியா குரேஷிக்கும் விங் கமாண்டர் லியோமிகா சிங்குக்கும் ஒரு பெரிய சல்யூட். அதே போல் வந்து 21 முகாமை காலி பண்ணியிருக்காங்க இந்த பாம்பிங்கில். 2016 ஆண்டு பார்த்திங்கன்னா உரி தாக்குதல், அதுக்கப்புறம் புல்வாமா தாக்குதல், இப்போ பகல்காம் தாக்குதல். உரி தாக்குதல் முடிஞ்சு 10 நாள் கழிச்சு நம்ம அவங்களுக்கு பதிலடி அடித்தோம், பதிலடி கொடுத்தோம். புல்வாமா வந்து அவங்க நமக்கு இழைச்ச அந்த கொடுத்த சங்கடத்துக்கு 11 நாள் கழித்து நம்ம பதிலடி கொடுத்தோம். பகல்காம் எக்ஸாக்டாக 15வது நாள் நடந்திருக்கு. இதில் என்ன பியூட்டினா, பொதுவாக 16 நாள் காரியம்ன்றது இந்துக்களுக்கு உள்ள ஒரு விஷயம். அந்த காரியம் பண்ணுறதுக்குள்ளே அவங்களுக்கு காரியம் பண்ணியாச்சு, பிரச்சனையை உண்டு பண்ணவங்களுக்கு. இதுவும் வந்து ஒரு வரவேற்கத்தக்க பாராட்டத்தக்க ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இந்த மசூத் அசார் தான் வந்து சீஃப் ஆஃப் ஒரு குரூப்பு. அவன் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ஷி முகமதோட குரூப்பு, அந்த குரூப்போட ஹெட்டு. அவன் தான் நமக்கு வந்து பாம்பே பிளாஸ்ட், அந்த ஹோட்டல் பிளாஸ்ட்டு, அப்புறம் நாடாளுமன்ற தாக்குதல், நிறைய விஷயங்களை முன்னெடுத்தது. அவனை தான் வந்து நம்ம விட்டுட்டோம். ஒரு கந்தகார் விமானம் கடத்தலில் வந்து அவனை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக அவனை அப்பயே நெத்தி பொட்டில் வச்சு சுட்டு கொண்டு இருக்கணும். நம்ம ஆளுங்க அந்த ஒரு உதவாக்கிற கவர்மெண்ட் அந்த டைமில் அப்போ நம்ம ஃப்ரீ பண்ணோம் அவங்கள. ஒரு மினிஸ்டரோட பொண்ணை காப்பாற்றணும். அந்த நாய் தான் அந்த முஃப்தி முகமது அந்த சயீதுன்னு ஒரு லேடி ஒருத்தர் இருக்கா. அவெல்லாம் உயிரோடு இருந்து என்ன பிரச்சனை? அப்போ இப்போவும் போர் வேணாம் முட்டாள்தனமாக பேசியிருக்காங்க உட்காந்து. அவள் உயிரோடு இருந்து இந்த நாட்டுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவள் பேசாமல் அவள் சாவட்டுன்னு விட்டுருவோம். அதுலேருந்து ஒரு 100 பேர் செத்து போயிருந்தா கூட இது போல் தீவிரவாதி வந்து இன்றைக்கி இது போன்ற விஷயங்களை பண்ணுவதற்கான காரணங்கள் இருந்திருக்காது. அவன் செத்து போயிருந்தான்னா. ஸோ அவனுக்கு பதிலடி எக்ஸாக்டாக அவன் குடும்பத்தில் வந்து அந்த அவன் இருந்த இடத்துல அவன் ஆஃப்கோர்ஸ் அவன் மிலிட்ரி கண்ட்ரோலர், பாகிஸ்தான் மிலிட்ரி கண்ட்ரோலர் இருக்கான். அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற இடம் 10 பேர் செத்து போயிட்டாங்க. அதை அவனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். அதுவும் குறிப்பாக அவனோட சிஸ்டர், அவனோட சிஸ்டரோட ஹஸ்பண்ட், பிரதர் உள்ளிட்ட 10 பேர் அவன் ஃபேமிலியில் அவுட்டு. அவனுக்கு அப்போ தான் அந்த வழி தெரியும். நம்ம Rafale விமானத்தை யூஸ் பண்ணியிருக்கோம், ஸ்கால்ப் ஏவுகணை யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து 250 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப மைனூட்டாக டார்கெட்டை அட்டாக் பண்ணக்கூடியது. அது வந்து பெரிய விஷயம். அப்புறம் ஹேமர் குண்டுகள், இது வந்து ஃப்ரான்ஸ் வந்து நம்ம வாங்கினது. அது 50 to 70 kilometre ரொம்ப துல்லியமாக தாக்குதல் நடத்தக்கூடியது. 50 to 70 kilometres வந்து அந்த ரேஞ்சில் அந்த போய் அந்த டார்கெட்டை வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடியது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் இன்றைக்கி நிம்மதியாக தூங்கணும். ஏன்னா இதில் வந்து அரசியல் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி ஜெய்ஹிந்த்னு சொல்லியிருக்காரு. திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வீல் பி வித் மிலிட்ரின்னு சொல்லியிருக்காரு. இங்கே வந்து ஜாதி, மதம், கட்சி, அரசியல் எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு இன்றைக்கி இந்தியன் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது, அது பின்னாடி நம்ம நிற்கணும், அவ்வளோதான். அப்போ தான் வந்து மிலிட்ரி பீப்புளுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க இன்னும் வந்து தீரத்துடன் போராடுவாங்க. அப்போ நாம் செய்ய வேண்டியது இந்த இடத்துல என்னென்னா, நம்ம எல்லோருமே ஒரு இந்திய குடிமகனாக ஒரு நல்ல ஒரு பதிலடி கொடுத்த ஒரு அரசாங்கம் நமக்கு மேலே இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி தூங்க போவோம். அட் the same time நாளைக்கு இந்த ஒரு கால் இந்த போர் நீடித்தது, மறுபடியும் ரிட்டாலியேட் பண்ணுவாங்க பாகிஸ்தான். அது சும்மாலாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுவும் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்க பின்னாடி சைனா இருப்பாங்க. இந்த லூசு இப்போ இந்த ட்ரம்ப் வந்து பூனைக்கும் காவல் பாலுக்கும் காவல்ன்ற மாதிரி தான். இன்றைக்கி கூட வந்து வெரி ஷேம்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாக்குதலை சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் வந்து அவங்க ஊரில் ஒரு 10 பேரை பிணைய கைதியாக பிடிச்சதுக்கு வந்து இன்றைக்கும் அடிச்சிருக்காங்க காசாவில். எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் செத்துருக்காங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேர் வீடு இல்லாமல் வந்து நடு ரோட்டில் நிற்கிறாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு ஒரு நீதி, இந்தியாவுக்கு ஒரு நீதியா? பட் நல்ல விஷயம், இஸ்ரேல் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய உலக நாடுகள் நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க. டிப்ளமேட்டிக்காக நம்ம இந்த விஷயத்தை ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணுறோம். Both external affairs minister Jaishankar as well as Ajit Doval, national NSAவோட chairperson, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த விஷயத்தை இந்தியன் கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு கால் போர் தொடர்ற பட்சத்தில் நமக்கு நம்மளுடைய பொருளாதாரம் வீக் ஆகும். அப்போ நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஊதாரித்தனமாக இந்த நேரத்தில் செலவு எதுவும் பண்ணிகிட்ருக்காதீங்க. சேவிங்ஸ் வச்சுங்க. நம்ம எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
இன்றைக்கி நான் ஒரு சந்தித்த பெண்மணி ஒருத்தங்க ஒரு ஒரு வேலையாக என்னோட பார்க்க வந்திருந்தாங்க. அவங்களாம் நான் போருக்கு போகவே ரெடின்னு சொல்லிட்டாங்க. நான் விளையாட்டுக்காக நான் சொல்லலை ஐயா, நான் வந்து போய் இதனால் வந்து போருக்கு வந்து சிவிலியன்ஸும் வரணும். இப்போ ரஷ்யாவில் சிவிலியன்ஸை சேர்த்த மாதிரி நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம், எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குன்னா நான் நிச்சயமாக நான் சென்னையிலேருந்து நான் போவேன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளாம் வந்து ஒரு வீரமங்கை வேலு நாச்சியார், குயிலி தாயார், வீரன் சுந்தரலிங்கம், அழகு முத்துக்கோன், தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள், வஉசி, சுப்பிரமணிய சிவா, பாரதியார், இப்படி ஆயிரக்கணக்கான பேரை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம் சுதந்திர போராட்டம்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இருந்த காலத்தை நாம் இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலம் வந்து கிட்டத்தட்ட அதே போல் ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து நம்மளுடைய நாட்டுப்பற்றை வந்து நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டிய நேரம். ஸோ எல்லாருமே யுனைடடாக இருப்போம். நமக்குள்ள மத ஜாதி பிரிவினைகள் வேண்டாம். நம்ம எல்லோருமே ஃபார் இந்தியா இருக்கணும், அகெயின்ஸ்ட் நம்முடைய எதிரி நாடுகள், எந்த நாடாக அது வந்து இந்து நாடான நேபாளாக இருந்தாலும் சரி தான், முஸ்லீம் நாடான பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி தான், புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய சைனாவாக இருந்தாலும் சரி தான், கிறிஸ்துவ மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அமெரிக்காவாக இருந்தாலும் சரி தான், நாம் we should be very strong யுனைடடாக அப்படின்றதான் என்னுடைய மெசேஜ். நான் ஏன் ட்ரம்ப்லாம் வந்து நான் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி போர் நடந்தால் தான் அவங்களுடைய ஆயுதங்களை விற்க முடியும், அவங்களோட வளர்ச்சிக்கு அது நல்லது. ஸோ ட்ரம்ப்லாம் வந்து நமக்கு எனக்கு தெரிஞ்சு புட்டின் அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நான் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், இஸ்ரேல் மாதிரி நான் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய ஆளாக நான் ட்ரம்ப்பை பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கோமாளி கூத்தை தான் அவர் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார். அதனால் அமெரிக்காவே நம்மளை எதிர்த்தாலும், உலக வல்லரசுகள் அத்தனையும் நம்மளை எதிர்த்தாலும், நாம் இந்தியர்களாக நாம் ஒரு 130 கோடி பேர் இருக்கோம். ஒருத்தர் அந்த பக்கம் இந்த பக்கம் இல்லாமல் நாம் வந்து எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில், நம்முடைய துரோகிகளை கருவறுக்க வேண்டிய, எதிரிகளை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். அதனால் நாம் எல்லோரும் ஒன்றுபட வேண்டிய நேரம், ஒன்றுபடுவோம். இந்திய இராணுவத்திற்கும் இந்திய நாட்டிற்கும் நாம் என்றும் நன்றியுடன் இருப்போம். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய்.